கூறினார், முப்பாட்டன் முருகனுக்கு நாங்கள் அலகு குத்தி காவடி எடுக்கிறோம் என்று. நடுவர் அவர்களே, முருகனையே நீங்கள் தமிழனாக ஏற்றுக்கொள்ளவில்லையே. இன்றைக்கு முருகனுக்கும் சமஸ்கிருதத்தில் தானே நீங்கள் மந்திரங்கள் ஓதிக்கொண்டு இருக்கிறீர்கள். இயேசுபிரான் பிறந்த அவருடைய தாய்மொழி என்ன நடுவர்களே? அரமேயம் அவருடைய தாய்மொழியாக இருக்கிறது. ஆனால் இயேசுபிரானை வழிபாடு செய்யும் தேவாலயங்கள் எல்லாம் தமிழ் பிரதேசம் என்றால் தமிழிலே தான் வழிபாடு செய்கிறார்கள். ஆங்கில பிரதேசம் என்றால் ஆங்கிலத்தில் தான் வழிபாடு செய்கிறார்கள். சிங்கள பிரதேசம் என்றால் சிங்களத்தில் தான் வழிபாடு செய்கிறார்கள். பிதா சுதன் பரிசுத்த ஆவி என்று இருந்ததை இன்றைக்கு தந்தை மகன் தூய ஆவி என்று மாற்றி இருக்கிறார்களே நடுவர் அவர்களே. பரலோகத்தில் இருக்கும் என் பரமபிதாவே என்று கூறியதை இன்றைக்கு விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையே என்று தூய தமிழில் மாற்றி இருக்கிறார்களே நடுவர் அவர்களே. அப்படி கிறிஸ்தவத்தில் கூட எங்களுடைய தூய தமிழ் வந்திருக்கும் பொழுது முருகா என்று அழைத்தேன் முப்பாட்டன் என்று கூறிய எங்கள் தமிழ் கடவுள் முருகனுக்கு இன்றைக்கும் சமஸ்கிருதத்தில் தான் நீங்கள் பூஜை வழிபாடுகள் செய்கிறீர்கள் என்றால் இந்த இனம் பண்பாட்டை மதிக்கிறதா நடுவர் அவர்களே? எங்களை திட்டமிட்டு மறைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது.